ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீ உங்கள் மாமியாரை சந்தைக்கு போகிறீங்க.
சரின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போலாம் மறுப்பு இல்லைன்னாங்க. சரிதான் சொல்லிட்டு நானு எங்க மாமியாரும் சந்தைக்கு கிளம்பணும். என்ன ஊர்ல சந்தை?
ஆ
உத்திரமேரூர் பக்கத்துலயே மானாமதி சந்தை.
மானாவதி சந்தைக்கு போகிறீங்க.
சந்தைக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஆ
சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கணும். காய்கறி வாங்கிட்டு கிளம்பலாம் வீட்டுக்குன்னு பார்த்தா அருமையான படம் ஒன்று போகுது.
ஆ படம், Cinema படம்.
cinema.
என்ன படம்?
என்ன படம் தெரியுமா?
ஆ
காதல் வாகனம். அப்படியே மாமியாரோட cinema பார்க்கணும்னு ஆசையா தானே இருக்கா, மறுப்புல cinema பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ காதல் வாகனம், காதல் வாழ்க்கை கேள்விப்பட்டுக்கிறேன்.
என்ன படம்? காதல் வாகனம். ரெண்டு பேரும் போனோம். ஆமா,
ஆனால் நீ நம்ம காதல் கோட்டை கேள்விப்பட்டுக்கிறேன்.
காதல் வாகனமா படம்.
ஆனால் நீ காதல் வாகனன்றியா? ஆ ஆ ஆ மேட்னி ஷோ.
சரின்னு சொல்லிட்டு நானும் எங்க மாமியாரும் மேட்னி
ஆ ஆ ஆ ஆ வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேரும் cinema பார்த்தோம். cinema பார்த்துட்டு காய்கறி வாங்கிக்கணுமா, கூடையில வாங்கிக்கணும்.
கூடையில்.
கூடையில வாங்கிக்கின்னு தூக்கின்னு நடந்தே போனோம்.
ஆ ஆ நடந்தே வரீங்க வீட்டுக்கு.
நடந்தே வந்த பாரு, வர வழியில அங்க தேட்டர் என்ன கிராமம் இருக்குது.
ஆ ஆ தேட்டர் இருக்குது மேல்மா பக்கத்தில். ஆ ஆ
அந்த தேட்டராண்ட ஒரு பாயடைஞ்ச மண்டபம்,
ஒரு பழைய மண்டபம், பழைய மண்டபம்.
பழைய மண்டபம்.
ஆ ஆ ஆ வீட்டு போச்சு, வாய் தெரியல எப்படி போகிறதுன்னு.
வந்துக்கிட்டே அந்த பாரு, போயிட்டு போச்சு, இருட்டி போச்சு, வழி தெரியல.
ஆ ஆ ஆ என்ன பண்ண போகிறோம்?
எங்க மாமியார் என்ன சொன்னாங்க, மறுப்புல மறுப்புல நம்ம வீட்டு போய் என்ன பண்ண போறோம், நம்ம இந்த மடத்துல படுத்துட்டு போலாம் அப்படின்னு எங்க மாமியார் சொன்னாங்க.
ஆ புது மரும் பிள்ளை பார்த்து பொண்ணு கொடுத்துட்டு வீட்டை போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க. என்னம்மா அநியாயம், என்னம்மா அக்கா நக்கு மாலிமாக்குது.
அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், கூடை இறக்கி வச்சோம்.
ஆ ஆ ஆ கூடு இறக்கி எங்கே வச்சிங்க?
கீழே வச்சுட்டுமா, கீழே வச்சுட்டோம்.
கீழே வச்சிங்க. ஆ
அண்ணாண்ட எங்க மாமியார்,
கூடைக்கு அண்ணாண்ட மாமியார், கூடைக்கு என்னாண்ட நீ, நடு மரத்தில் கூட இருக்குது.
இன்னாண்ட நானு நடு மயத்துல கூட இருக்குது.
ஆ
அப்படியே தூங்கினே இருந்துமா.
தூக்கி கேட்குறீங்க
நல்ல ஒரு நேரம் இருக்கும், 12 1 இருக்கும்பா.
நல்ல நேரத்துக்கெல்லாம். ஆ ஆ ஆ ஏன்னா நீ வந்து மாமியார் பார்த்து தானே பொண்ணு காட்டினா, மாமியார் சோக்குதுன்னா உள்ளத்தில் ஓடிங்குது, அது படம் ரீல் ஓடுற மாதிரியா?
அண்ணாத்தியே எனக்கு தூக்கம் வரல, புது மாப்பிள்ளையாச்சே. ஆமா, எனக்கு தூக்கம் வரல, கை காலெல்லாம் முறுக்கலாக்குது, என்னடா படுறது அப்படின்னு யோசனை பண்ணுது பாரு.
ஆ என்ன பண்ணுறது, எப்படி செய்து? ஆ ஆ என்ன நீ இந்த கதை சொல்லும் போது அவருக்கு இவ்வளோ சிரிப்பு பொங்கு.
டக்குன்னு கிணறு கட்ட வரியா? ஆமா, உடனே என்ன பண்ண, அப்படியே டக்குன்னு அப்படி முறுக்கின்னு வேகமா என்ன செய்த, கூடுமா கூடாதா, கூடுமா கூடாதா அப்படின்னு
ஆ முறுக்குன்னு அப்படியே. ஆ அப்படியே முறுக்குன்னு நீ அப்படியே தூக்கண்ணில் அப்படியே சொல்கிற மாதிரி கூடுமா கூடாதான்னு அப்படியே ஒரு சொல்கிறேன்.
ஒரு அப்படியே சொன்ன மாதிரி.
ஆளோட்ட பண்ணலாம். ஆ அதான் இது வீடு போச்சு மாமியார் கதையெல்லாம்.
சொன்ன உடனே எங்க மாமியாரு காதில் வீழ்த்த என்னை விட அவங்க சாமர்த்தியசாலி அடங்குது,
அது நான் பத்தியா அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஊ மேலே நீர் ஓட்டுமா கண்ணோட்டங்குது.
என் மேல ஒரு கண்ணோட்டம். ஆமா, அவங்க என்ன பண்ணாங்க, பட்டுனே
அடி அடி. ஆ ஏன்னா மாமனார் வயசானவராச்சே, மறுப்பிள்ளை நல்லதுன்னு அவங்க என்ன சொன்னாங்க?
பட்டுனு அவங்க என்ன செய்தாங்க, பட்டுனு கூடியத்தா கூடிக்கோ, கூடியத்தா கூடிக்கோ, கூடுமா கூடாதா கோபாலா எங்க மாமியாரு கூடி எடுத்தா கூடிக்கிட்டாங்க.
ஆ கொடு கூடாதோ கோபால ஆ கூடையத்தான் கூடிக்கும்.
கூடி எடுத்தா
என் நடுமத்தை கூட தானே இருக்குது. அந்த கூடையத்தான் ரெண்டும் கூட்டிக்கும், ஒட்டிக்கும் ஒட்டிக்கும்.
அதை போல ஒட்டிக்கும் ஒட்டிக்கும்.
ஆ
அது போல எங்க மாமியார் நானும்
அதனால ஒட்டி ஒட்டி கூடிங்க. அதனால தான் கூடுமா கூடாதா கோவிந்தா கோபால சொல்றதா.
அதுக்கு தான் இந்த கேட்கறதுக்கு வந்தீங்க நீங்க.
அடா வாங்க.
ஐயா பெரியவரே,
இல்லை, இதை சொல்லும் போது எங்கள் மாமா ரொம்ப சிரிப்பாவர்.
ஐயா பெரியவரே, அவர் தான் ஏதோ சொல்றாருன்னு பார்த்தா நீங்களும் வந்திருக்கீங்களே.
ஐயா சொல்லுங்க மகாராஜா. இல்லை, அவர் கூப்பிட்டாரு, வந்தேன். இங்கே வந்துருப்பாடு எங்கள் ரெண்டு பேரை விட எங்களோட ரொம்ப அனுபவசாலி எங்கள் மாமா.
ஆமா, அனுபவசாலி வித்வாம்பா, சும்மா சொல்லக்கூடாதுப்பா.
அந்த அளவுக்கு அனுபவத்தில் கலந்து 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 வந்துக்கிறாரு.
குறுங்குயல் ஆசிரியர் வித்வான் பெரிய மனுஷன்.
ஆமாம்,
சரி ஏங்க எங்க கதை விடுங்க, உங்க கதை எப்படி?
சந்தோஷமாகிறாரு. சொல்லுங்க. ஆ
அப்படி இருந்தாலும் எனது ஆடை ஆபரணம் எப்படி இருக்கிறது?
பல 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 பலக்குதுங்க.
இதெல்லாம் யாருடையது?
யாரு?
என் அண்ணன் பிள்ளை அபிமன்னனுக்கு மச்ச நாட்டை ஆளக்கூடிய யாரு?
ஆ ஆ ஆ விராட மன்னருடைய மகள்
விராட மன்னர் மகள் உத்தரியை திருமணம் செய்து வைத்ததினால் உபலாயப்பட்டினம்
உபலாபியம் என்று சொல்லக்கூடிய பட்டணம் சீதனமாக கொடுத்தா
சீதனமாக கொடுத்தார். ஒண்டி கொடுத்தனமா அங்கதான் இருக்கிறோம்.
ஓட்டி கொடுத்துருமாண்ணா கொடை குளிக்கிறீங்க பைபாஸ் இருக்கிற மாதிரி எப்ப காலி பண்றாங்களோ அப்ப காலி பண்ணிடணும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இது என்ன சபை?
தேவ சபை, தெய்வீக சபை ஆகட்டும்.
வந்தன வழிபாடு. 10 மாதம் சுமந்து 10 மாதம் சுமந்து என் அண்ணையே உன் பாத போற்றியே. மார்பின் மீதோ தோளின் மீதோ தூக்கி வளர்த்த என் தந்தையே போற்றியே. ஓதாத கல்வியெல்லாம் ஓதி வைத்த என் குருவே போற்றியே. இவையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கும் என் இருதயமே போற்றியே.
காவலன்,
ஐயா சொல்லுங்க ஐயா.
நமக்கெல்லாம் முதல் தெய்வம் யார்?
நமக்கெல்லாம் முதல் தெய்வம் தாய் தான்.
10 மாதம்
உலகத்தில் ஒரு மனிதருக்கு முதல் முதல் தெய்வம் கடவுள் யாருன்னா தெய்வம் தான்.
நெத்தி வேர்வை சிந்த இந்த பூமியிலே
ஆமா, 10 மாதம் மெத்த வேதையோடு சுமந்து பெற்றெடுத்த தாய் தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதராக பிறந்தவர்களுக்கு தெய்வம். அதன் பிறகுதான் வந்து கடவுள் எல்லாம்.
தெய்வம்.
அதான் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க.
அடுத்தது தெய்வம் நம்மை மார்பின் மீதும் தோளின் மீதும் தூக்கி வளர்க்கின்றாரே தந்தை.
கோயில் மீதும் பிதான்னா அதாவது அப்பா. அப்பா
தந்தை தான் இரண்டாவது தெய்வம்.
ஆமா.
மூன்றாவது தெய்வம் கல்வி ஞானம்,
கல்வி போதிக்கக்கூடிய குரு
அனைத்தையும் ஓதக்கூடிய குரு.
அவர் தெய்வம். மூன்றாவது தெய்வம்.
ஆமா. நான்காவது தெய்வம் நமது மனசாட்சி தான்.
தெய்வம் நம்முடைய இருதயம் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான மனசாட்சி.
சந்தோஷம் என்பதாலும் சரி.
மனசாட்சி இருக்கிறதுக்கு தான் தெரியுங்க. மனசாட்சியே இல்லாத பேருக்கு நடமான போட மாரி இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கின்னு இப்படி அப்படி பார்த்துக்கின்னு ஒத்ததை வாங்கிக்கின்னு போட்டுக்கின்னு இப்படி போகிற ஆளுங்க என்ன தெரிய போகுது?
ஆமா. ஆமா. என்னப்பா செய்வது?
மனிதாபிமான கட்டுப்பட்டு
ஒருவருக்கு சந்தோஷம் என்பதும் துக்கம் என்பதும் சுமந்து கொண்டிருப்பது எது?
அதாவது இருதயம் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான மனசாட்சி.
ஆமாம், அது நான்காவது தெய்வம்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் சாஸ்திரத்தை படித்து விட்டோம். சிறிது நேரம்
உங்க ஞான திசையில என்ன தெரியுது?
யாரோ பெரியோர் ஆசிரியர் தெரிகிற போல தெரிகிறது.
ஓ, பெரியோர் தரிசனம் கிடைக்கும் போல் உங்க ஞான திசையிலே கருத்து கணிப்புல தெரியுது.
ஆமா, அமர்ந்து பார்க்கலாம்.
யார் வருகிறா பார்ப்போமே. சரி அமருங்க.
தனியே ஓடி வாரேனே சூரிய புகழ். காவல்காரா,
பாராவ் சார், பாராவ் சார்.
டேய் டேய்
என்ன மகாராஜா வந்துட்டேன்.
வாங்க.
நீ உசார், நீ பாரா நான் உசார்.
டேய்
இந்த உப்பெல்லாம் என்னடா இவ்வளோ பிடிக்குது?
ஐயோ என்ன பண்ணுறது, எல்லாம் அப்படி அப்படியே
என்னடா ஒரே இருட்டாகுது. டேய் ஒரே இருள் அஞ்சு போகுது.
அது மொத்தம் இருட்டாகுது. என்ன பண்ணுறது,
ஆ
என்ன பண்ணுறது, எல்லாம் இருட்டாகுது.
டேய் இந்த உபலாயத்துக்கு வந்துட்டோம்.
ஓ வந்துட்டோம்.
இங்கே தான் இருப்பானுங்க பஞ்ச பாண்டவர் 5 பேர்.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருப்பாங்க அவங்க.
ஆனா நம்ம போற வேலை சகாதா மட்டும் இருந்தா வேலை முடிஞ்ச மாதிரி.
ஆ போகிற வேலை இருந்த சகாதா மகாராஜா இருந்தா வேலை முடிஞ்சா மாதிரி
மற்ற பசங்க எவனா இருந்தானுன்னு வச்சுக்கோ.
இருந்தான்னு வச்சுக்க.
ஐயோ
ஐயோ ஐயோ வேணா வேணா.
டேய் உனக்கு ஒரு வேலை, யார் இருக்கிறாங்கன்னு போய் பார்த்துருவா.
ஓ என்ன வேலை? யார் இருக்கிறாங்க நான் போய் பார்க்கணுமா?
ஓ இங்க போய் பார்த்து
ஓ பார்த்து
தகாத மட்டும் இருந்தா என்னன்னு சொல்லு.
சோ சகாதா மகாராஜா இருந்தா மட்டும் விட்டு சொல்ல, மீதி 5 பேர் இருந்தா
வேற 5 பேர் அந்த புண்ணாத்தி சொல்லுவாங்க பாரு, அதான அந்த கம்யூனிட்டி பையன், அவன் இருந்தான்னு வச்சுக்கா ஒரே ஒரு குரங்கு
யாரு? பி மகாராஜா. ஆ ஒரே ஒரு குரங்கு
காத்து போல போய் மாட்டி போறான்.
காத்து போல மஞ்சு போடுறேன், போய் பார்க்கட்டா?
ஆமா மெதுவாடா.
ஐயோ மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா,
யார்
ஐயோ ஏன் சாமா? ஓ நீ போய் இருக்கிறாங்கன்னு பாரு சொன்ன பாரு. என்னடா ஐயோ ஏன் சொன்ன? என் மொண்டாட்டி அடிச்சாம்பா. மகாராஜா வா வா, நான் ஒன்றும் சரியா போய் நான் பார்க்கல, நீ வா. ஐயோ ஐயோ இன்னொன்னு ஓடுறிய நீ.
கம்யூனிட்டி டேய்
ஓ
உன்னை பார்த்து தானே வாசனா.
பார்க்கலாம் தான் போனேன், ஏதோ டாக்டர் ஓடியான்ட்டு ஐயோ வா.
யார் அது?
மகாராஜா, நான் ஏன் ஐயோ கேட்டியா நீ? ஆ, நீ உஷாராகிறியா இல்லையான்னு நான் பார்த்தேன்.
நான் இங்க இருந்தே பாக்குறேன்.
ஆ
நீ போய் யாருன்னா இருக்கிறாங்கன்னா பாரு.
ஐயோ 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 மகாராஜா, மகாராஜா,
எதுக்கு அங்க வந்த?
மகாராஜா
இப்ப நீ எதுக்கு அங்க வந்த?
போய் பாரா மகாராஜா. இப்போ நீ எதுக்கு நீ ஓடின நீயா? ஓ,
பீமன் சொன்னாடா பாயா.
பீமன் சொல்ல ஏதோ ஒரு ஊமை பையன் போறான், ஊமை ஊமைன்னா நான் எங்க பீமன் பீமன் சொன்னேன்?
பே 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 நீ போறான்.
பே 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 உம் உம்பு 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 பே பே ஊம் பையன் அங்கே போறேன். வா வா, பீமனா இல்லை வா.
ஏய், பூமியா போறான்.
ஓ, ஊமை தான் போறான், பீம மகாராஜா இல்ல. மகாராஜா போய் பார்த்தேன். வா வா வா
வா வா வா.
வா வா.